ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன saree பார்க்க போறோம்னு தெரியுமா? பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஆமாங்க, பியூர் லினன் saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் காப்பர் ஜரிகை வச்சு அழகா ரெண்டு பக்கம் பார்டரும் முந்தியும் வீவிங் பண்ணியிருக்கோங்க. இந்த சாரீக்கு மேட்சாக ஃபேன்சியாக டெசல்ஸும் கொடுத்துருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்க. இந்த முந்தி, இந்த டெசல்ஸு ரொம்ப அழகா இருக்குல்லங்க. காப்பர் ஜரிகை வச்சு இந்த டிசைனை வீவிங் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இவ்வளோ கம்மியான விலையில இவ்வளோ அழகான குவாலிட்டியான பியூர் லினன் சாரியை நீங்க எங்கேயுமே வாங்கவே முடியாதுங்க. இந்த டிசைன்ல டார்க் கலர்ஸ் இருக்கு, லைட் கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸை சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்றதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நாம பார்க்குற சாரி கலர் ஒரு யூனிக்கான ஷேடுங்க. ஆமாங்க, லைட் பிஸ்தா கிரீன் கலருங்க. காப்பர் ஜருகை இந்த லைட் கலருக்கும் சரிங்க, டார்க் கலருக்கும் சரி, ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. அடுத்து நாம பார்க்கறது ஒயிட் கலர் சரிங்க. இந்த ஒயிட் கலர் சாரிக்கு காப்பர் ஜருகை அப்படியே ஹை லுக்கா இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. ஒயிட் கலர் எப்பவுமே ஒரு தனி அழகுதாங்க. இந்த சாரி எல்லாம் இப்படி சும்மா விரிச்சு பார்க்கறத விட அழகா நீட்டா பிளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவல்ல கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப ஹை லுக்கா இருக்கும். இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.